உலக குருதி கொடையாளர் தின விழிப்புணர்வு பேரணி அரசு பெரியார் மருத்துவமனையில் தொடங்கி காந்தி பூங்கா வரை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அரசு பெரியார் மாவட்ட தலைமை மருத்துவமனை வளாகத்தில் உலக குருதி கொடையாளர் தின விழிப்புணர்வு பேரணி துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறுகையில், நான் புதுக்கோட்டையில் மாவட்ட அலுவலராக 2000வது ஆண்டு பணியாற்றிய போது எனது வலது கையில் முற்றிலும் சேதம் ஏற்பட்ட போது பின்னர் அரசு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் என்னை அனுமதித்தனர். அப்போது எனக்கு உடலில் ரத்தம் வெளியேறியதால் எனக்கு ரத்தம் தேவைப்பட்டது. உடனடியாக அங்கு யாரோ ஒருவர் குருதி கொடையாளரால் அளிக்கப்பட்டிருந்த பி பாசிட்டிவ் ரத்தம் எனக்கு ஏற்றப்பட்டது. அதனால்தான் தற்போது நான் இங்கு நிற்கிறேன். அதன் அவசியம் குறித்து உருக்கமாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது மருத்துவமனை வளாகத்தில் தொடங்கி காந்தி பூங்காவில் நிறைவு பெற்றது. இந்நிகழ்வில் சுகாதார பணிகள் இணை இயக்குனர் மரு வி.பி. பானுமதி, மயிலாடுதுறை வருவாய் கோட்டாட்சியர் செல்வி விஷ்ணுபிரியா, மயிலாடுதுறை அரசு பரியார் மாவட்ட தலைமை மருத்துவமனை தலைமை மருத்துவர் மரு செந்தில்குமார் உள்ளிட்டவர் உடனிருந்தனர்.
மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தலைமை மருத்துவமனை குருதி மையம் சார்பாக உலக குருதி கொடையாளர் தினம் வந்து நான் வந்து ஒரு மாவட்ட அலுவலராக 2000ல் பணியாற்றிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. எனக்கு விபத்து ஏற்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா வலது கை வந்து முற்றிலுமாக வந்து சிதைஞ்சிருச்சு. ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட். அப்போது வந்து புதுக்கோட்டையில் இருக்கேன். உடனே வந்து எனக்கு இமீடியட்டாக ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் வந்தது. அதில் எடுத்துகிட்டு போனாங்க. கம்ப்ளீட்டாக பிளட் ஃபுல்லாக வெளியில் வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு. உடனடியாக வந்து அந்த மருத்துவமனையில் ஜிஹெச்சில், புதுக்கோட்டை ஜிஹெச்சில் 2 பாட்டில் வந்து பி பாசிட்டிவ் வந்து எனக்கு ஏற்றுனதுனால என்னோட உயிரை வந்து அப்போதைக்கு காப்பாற்ற முடிஞ்சது. இந்த மாதிரி நிறைய காப்பாற்ற முடிஞ்சது. யாரோ ஒரு கொடையாளர் கொடுத்த அந்த இரத்தம் தான் வந்து அன்றைய தினம் வந்து எனக்கு ஏற்றப்பட்டு நான் இன்றைய தினம் உங்கள் முன்னால் நிற்பதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. அப்போ குருதி அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு ஏற்படும் ஆபத்தை அல்லது வந்து ஒரு விபத்தை, அது உயிரை காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு சரி. அந்த மாதிரி கொடையாளர்களை வந்து நம்ம பாராட்டணும்.
உண்மையிலே வந்து அந்த கொடையாளர்களை நான் வந்து மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். அது மாதிரி என்னை போன்று பல்வேறு நபர்களுக்கு ஏற்படக்கூடிய விபத்து அல்லது வந்து அவங்களுக்கு ஏற்படும் வந்து காயங்களுக்கு அதிக அளவில் வந்து ரத்தம் வெளியேறும்போது அல்லது வேறு ஏதாவது பாதிக்கும் போது ரத்தம் வெளியேறும்போது கொடையாளர் ரத்தம் தான் வந்து அவர்களுக்கு உயிரை காப்பாற்றுவதாக அமையும்.
செய்வது அவசியம் குறித்து எனது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் மதம்.